வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடராஜ் வரதராஜன். என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு ஜாதகத்தில் வில்லாதி வில்லன் மந்தனின் மைந்தன் மாந்தி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போதான் நம்ம பதிவெல்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனிடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. One year diploma in astrology, அதோடு சேர்ந்து one year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. ஆர்வம் ஆர்வமுள்ளவர்கள், பிரபஞ்சம் அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் படித்து பயனிடலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். ஜாதகத்தில் வில்லாதி வில்லன் மந்தனின் மைந்தன் மாந்தி. வாங்க போகலாம். மாந்தியின் காரகத்துவம் என்றால் மற்றவரை துன்புறுத்தி சந்தோஷப்படுபவன். கேரள ஜோதிடத்தில் முழுக்க முழுக்க மாந்திக்கு முக்கிய பங்கு கொடுப்பார்கள். அவர்கள் மாந்தியின் நிலையை வைத்துத்தான் முக்கியமான பலன்களை சொல்வார்கள். தமிழ்நாட்டு ஜோதிடர்கள் ஒரு சிலர் மட்டும் மாந்தியை வைத்து பலன் கூறுகிறார்கள். அறிவியல் ரீதியாக பார்க்கும் பொழுது மாந்தி குளிகன் என்பது சனியின் துணைக்கோள்கள் ஆகும். சனி பகவானின் புத்திரன் மாந்தி என்றும் மாந்தியின் சகோதரர் குளிகன் என்றும் அழைப்பார்கள். சனியை ஆயுள் மற்றும் கர்மகாரகன் என்றும் அவரின் புத்திரரான மாந்தியை மரணகாரகன் என்றும் கூறுவார்கள். மாந்தி என்பவன் மரணம் அல்லது மரணத்திற்கு ஒப்பான பாதிப்பை கொடுக்கும் கொடூர வில்லன் என்றே கூறலாம். ஏழு கிரகங்களுக்கு அப்பாற்பட்டு ராகு கேது போன்று மாந்தியும் ஒரு நிழல் கிரகமாகும். ஜோதிடர்கள் மாந்தி மற்றும் குளிகன் ஸ்புடம் கணித்து அந்தந்த ராசி கட்டத்தில் அமர வைப்பார்கள். ஜாதகத்தில் இதற்கென்று ஒரு கணக்கு முறை உள்ளது. ஒரு குழந்தை பகலில் பிறந்தால் குளிகன் என்றும் இரவில் பிறந்தால் மாந்தி என்றும் சொல்லப்படுகிறது. எங்கெல்லாம் மாந்தி இருக்கிறதோ அந்த பாவக காரகத்துவத்தை கெடுத்து அழித்துவிடும். மாந்தி முக்கிய பாவகமான ஒன்று ஐந்து ஒன்பது திரிகோணத்தில் இருந்தால் பிறப்பே ஏன் எடுத்தோம் என்று தோன்றும். மூன்று கர்ம பாவங்களை கொடுக்க வல்லது. மாந்தி ஒன்று இரண்டு ஐந்து ஏழு எட்டு ஒன்பது பாவகத்தில் இருந்தால் கடும் தோஷத்தை ஏற்படுத்தும். சிம்மத்தில் இருந்தால் இந்த தோஷம் குறைக்கப்படும் என்று கூறுகின்றனர். ஏனெனில் மாந்தி என்பவர் சூரியனின் பேரன் ஆவார். ஜாதகத்தில் ஜென்ம லக்கணத்திற்கு உபய ஜெயஸ்தானம் என வர்ணிக்கப்படக்கூடிய மூன்று ஆறு பத்து பதினொன்று ஆகிய ஸ்தானங்களில் சிறப்பான வீடு ஆகும். இவற்றில் முக்கியமாக பதினொன்னாம் வீடு மாந்திக்கு பிடித்த வீடு. இங்கு மாந்தி அமர்ந்தால் என்ன செய்வார் எனவும் பார்க்கலாம். லக்ன பாவகத்தில் மாந்தி அமர்ந்தால் என்னவாகும் என்று புராண கதைகள் சொல்கிறது. புராண கதைகள் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? ராமாயணத்தில் மாந்திக்கு ஒரு பங்கு உண்டு. அதி பலசாலியான லங்கேஸ்வரன் ராவணன் எல்லா கிரகங்களையும் தன் கைக்குள் அடக்க வேண்டும் என்று நினைத்தான். அவனின் சிவபக்தி தவ வலிமையால் கிரகங்களை தன்வசம் கொண்டு வந்தான்.
இவனை விட இவன் மகன் பலசாலியாகவும் ஆயுளோடும் இருக்க ஒரு சதி செய்தான். தன் மகன் இந்திரஜித் ஜனிக்கும் சமயத்தில் சனி பகவானை வரவழைத்து, என் மகன் ஜனனம் புரியும் நேரத்தில் அவன் ஜாதக கட்டத்தில் உன்னுடைய சிறந்த இடமான பதினொன்னில் இருக்க வேண்டும் என்று கட்டளையிட்டான். சனிக்கு பன்னிரெண்டாம் வீடு மோசமான வீடு என்று ராவணனுக்கு தெரியும். சனி பகவான் கர்மாவை தராசு கொண்டு நடக்கும் ஒரு நீதிமான். வேறு வழி இல்லாமல் சரி என்று ஒப்புக்கொண்டார். இந்திரஜித் பிறக்கும் நேரத்தில் பதினொன்னில் நின்ற சனி பகவான் தன் ஒரு கால் பனிரெண்டாம் வீட்டில் சென்றதாம். அதை பார்த்த ராவணன் தன் நீண்ட வாளால் சனியின் அந்த காலை வெட்டி வீழ்த்த அந்த சனியின் காலும் அதனுடன் இருந்த சதை பகுதியும் சேர்ந்து லக்கண புள்ளியில் விழுந்ததாம். அது உருவெடுத்து மாந்தியாக மாறியதாம். அந்த லக்ன புள்ளியில் விழுந்த அந்த மாந்தி ராவணனின் மகன் இந்திரஜித்தின் வாழ்க்கையை அற்ப ஆயுளிலேயே முடித்தார். ராவணனின் மகனுக்கு சரியான தண்டனையை சனியும் மற்றும் மகனான மாந்தியும் சேர்ந்து இந்திரஜித்தின் ஆயுள் குறைப்பை கொடுத்ததாக புராணம் கூறப்படுகிறது. ஆக மொத்தம் ஜென்ம லக்ன ஜாதகத்தில் மாந்தி இருந்தால் மற்றவர்களை மதிக்க மாட்டார்கள். வீட்டில் தெய்வ பக்தி குடியிருக்காது, முரடர்கள், நல்ல எண்ணம் இருக்காது, மனக்கவலை இருக்கும், வீண் பம்பு வழக்குகள், உடலில் பாதிப்புகள் ஏற்படுத்தும். இரண்டாம் வீட்டில் மாந்தி இருந்தால் குடும்பத்தில் நிம்மதி ஒற்றுமை இருக்காது, வாக்கு தவறும், பேச்சு தெளிவாக இருக்காது, ஆரம்பத்திலேயே கல்வி தடை வரும், பணம் வரும் ஆனால் நிலைக்காது. இருப்போருக்கு மூன்று நான்கு ஆகியவற்றில் மாந்தி இருப்போருக்கு சூரப்பா குளிகனுமே மூன்றில் நிற்க கொற்றவனே துணைவனுடன் போருஞ்செய்வான் வீரப்பா வீரதனடா வாய்ச்சமர்த்தன் விரும்புகிறேன் நாளினுடைய விவரங்கேளு பாரப்பா பதிகடந்து கிரியில் வாசம் பாலனவன் சிலகாலம் வாழ்ந்திருந்து கூரப்பா போகர் கடாட்சித்தாலே குற்றமில்லை புலிப்பாணி கூறினேனே. இக்குளிகன் திருத்திய ஸ்தானத்தில், அதாவது மூன்றாம் இடத்தில் அமையப்பெற்றால் தன் தம்பியோடும் நண்பர்களோடும் போர் செய்வான் என்பதையும் உணர்த்துகிறது இந்த பாடல். கூறுவதோடு இவன் வாய்ச்சமர்த்தன், நல்ல விரத ஒழுக்கமுடையவன் என்பதையும் உணர்த்துகிறது. நாளில் குளிகன் அமையப்பெற்றோரை ஜாதகர் தன் பிறப்பிடத்தை விட்டு வேறிடம் சென்று மலைப்பகுதிகளிலும் சில காலம் வாழ்ந்திருப்பார்கள். ஆனால் குற்றமொன்றும் இல்லை என்று போகமுனிவரின் பேரருட் உண்மை கொண்டு புலிப்பாணி கூறுகிறார். இதை நன்கு ஆராய்ந்து கூறும் என்பது பாடல். முக்கியமாக நாளில் மாந்தி இருந்தால் வீடு இருந்தாலும் அனுபவிக்க முடியாத மனை தோஷம் ஏற்படும் என்பதே உண்மை. ஐந்தாம் இடத்தில் மாந்தி இருந்தால் புத்திர தோஷம், பிரேத சாபம் ஏற்படும். புத்திரரால் குடும்பத்திற்கு பாதிப்பு ஏற்படும். மிகச்சிறந்த வீரனாக திடமாக வெகு தன தானிய சம்பத்துடன் வாழ்வான். ஆறில் மாந்தி அமையப்பெற்றவர்கள் துணிச்சலானவர்கள். அந்த ஜாதகரை பார்த்தால் எதிரிகள் பயப்படுவார்கள். தீராத கடன் இருக்கும். பரோபகாரி புகழுடன் இருப்பார்கள். ஆயுள் உண்டு. மந்திரங்கள் ஜெயிப்பார்கள். ஏழில் மாந்தி இருந்தால் திருமணம் தள்ளி போகும் அல்லது தடைப்படும். கணவன் மனைவி உறவு பாதிப்படையும். கூட்டுத் தொழிலில் நஷ்டம் ஏற்படும். வயிற்றுக்கு கீழ் பகுதி பாதிப்பு ஏற்படும். எட்டாம் இடத்தில் மாந்தி பாதிப்பை கொடுக்கும். சிலருக்கு நீரால் கண்டம் ஏற்படும். ஒன்பதாம் இடத்தில் மாந்தி ஜாதகர் முக்கியமானவனாக இருப்பார். தந்தையால் எந்த பயனும் இல்லாத குழந்தை, தந்தையால் பாதிப்பு அல்லது தந்தையின் அரவணைப்பு இல்லாமை அல்லது தந்தை இல்லாத நிலை ஏற்படும். தந்தை வழி பூர்வீக சொத்து இழுபறியாக இருக்கும். கடந்த ஜென்ம பாவங்களுக்கான இந்த ஜென்மத்தில் தோஷங்களை உண்டாக்கும். பத்தாம் இடத்தில் மாந்தி கர்மஸ்தானத்தில் மாந்தி நிற்க பிறந்தவர் ஜாதகர் கருமியாகவும் துரோகம் செய்பவனாகவும் இருப்பான். ஜாதகன் பலவிதமான யோசிக்கக்கூடியவராகவும் விசித்திரமானவனாகவும் கஞ்சனாகவும் கடவுள் மீது பிரியம் கொண்டவனாகவும் ஆக மொத்தம் குடும்பத்தில் சந்தோஷம் கூடியிருக்கும். பத்தில் மாந்தி இருந்தால். பதினொன்னில் மாந்தி இருந்தால் தானன் பதினொன்றில் குளிகன் நிற்க தரணிதனில் விளங்கும் தனமும் உள்ள ஏனென்ற அயன்மதியும் அறிந்து செப்பு என் மகனே விசியனடா ஜாலக்காரன் வீணென்ற வீரவனடா ரசவாதத்தால் விளம்புகிறேன் அணைகதுவை வைப்பான் கோணென்ற போகருங்கடாட்சத்தாலே குற்றவனே வியத்தில் நின்ற பலனை கூறேன் என்று. இப்பாடலில் பதினொன்றாம் இடத்தில் குளிகன் நிற்க பிறந்தவர் பூமியில் நல்ல புகழ் உடையவனாக சிறந்த தனலாபம் உடையவராக அல்லது ஆயுள் பலத்தை அறிந்து கிரக நிலைமை தெரிந்து சொல்ல வேண்டும் என்பது இதனுடைய பாடலின் கருத்து. மொத்தத்தில் பதினொன்றாம் பாவகம் மாந்திக்கு நல்லது என்பதை குறிக்கிறது. பன்னிரெண்டாம் இடத்தில் மாந்தி நிற்க பிறந்தவர்கள் வீண் விரயம் செய்பவர்கள், ரசவாதம் தெரிந்தவர்கள், குடும்ப நாசம் செய்பவன், குருவான போகருடைய அருளாணையாலே கூறுவதை ஆராய்ந்தறிந்து நன்கு உணர்ந்து மாந்திக்கு பன்னிரெண்டாம் பாவகம் கெட்டது என்றும், இது தவிர ஜாதகன் பதினொன்றாம் வீட்டில் பிறப்பால் அரசனை போல வாழ்வான் மற்றும் சொத்து, சுகம், அதிகாரம், தனலாபம், பதவி, அந்தஸ்து, அரசு அதிகாரிப்பில் இருப்பான், தொழில் மூலம் அதிக லாபம் ஈட்டுவான் என்பது பதினொன்றாம் வீட்டுக்கு. கிரக இணைவு என்று பார்த்தால் மாந்தியுடன் எந்த கிரகம் இணைந்ததோ அதன் உறவு முறை பாதிக்கப்படும். எடுத்துக்காட்டாக மாந்தியுடன் சூரியன் சேர்ந்தால் மாந்தியுட சூரியன் சேர்ந்தால் அல்லது ஒன்பதாம் வீட்டில் சேர்க்கை பெற்றால், ஒன்பதாம் வீட்டில் மாந்தியோட சூரியன் சேர்க்கை பெற்றால் தந்தைக்கு பிரச்சனை அல்லது கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும். அதே போல சந்திரன் சந்திரனோடு மாந்தி உடன் மாந்தி இணைந்தால் அம்மா அல்லது மாமியாருக்கு பாதிப்பு ஏற்படும். அதே போன்று சுக்கிரனோடு மாந்தி இணைந்தால் மனைவிக்கு உடல் நலத்தில் பிரச்சனை ஏற்படுத்தும், கணவன் வேறு ஒருவரோடு உறவு ஏற்படுத்தும். பெண்ணுக்கு ஜாதகத்தில் இவ்வாறு இருந்தால் கணவனுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்.
ராகு கேதுவுடன் மாந்தி ஏற்பட்டால், மாந்தி இணைந்தால் நெருப்பு, விஷம் ஆகியவற்றால் மரணம் அல்லது அதற்கு நிகரான பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு உண்டு. இவை அனைத்தும் கிரகம் மற்றும் பாவக காரகத்தோடு ஆராய்ந்து பலன் எடுக்க வேண்டும். ஜாதகத்தில் மாந்தி எங்கெங்கு பார்க்கிறாரோ அங்கெல்லாம் தோஷத்தை ஏற்படுத்துவார். ஒரு சில நூல்களில் மாந்திக்கு இரண்டு, ஏழு, பனிரெண்டு பார்வை என்று கூறப்படுகிறது. மேலே கூறிய அனைத்தும் அவரவர் கிரக நிலைகளை அவற்றின் பலத்தையும் கொண்டு சுப கிரக பார்வையையும் பார்த்து பலன் கூற வேண்டும். மாந்தியால் ஏற்படும் மனைதோஷம், புத்திரதோஷம், பிரேதசாபம், திருமணத்தடை, குடும்ப தோஷம் இவைகளெல்லாம் தீர வேண்டுமென்றால் சனிக்கிழமை அல்லது அவரவர் நட்சத்திர நாட்களில் திருவாலங்காடு வடாரணேஸ்வரர் திருக்கோவில் அல்லது சனி பகவான் தன் குடும்பத்தோடு காட்சி தரும் திருநறையூர் மற்றும் உங்கள் அருகில் இருக்கும் மாந்தி இருக்கும் ஸ்தலங்கள் சென்று உங்களால் முடிந்த பரிகாரங்களை சென்று தோஷத்திலிருந்து விடுபட்டு மாந்தியின் அருளை பெறுங்கள். தங்கள் ஜாதகங்களில், தங்கள் நண்பர்கள் ஜாதகங்களில், வீட்டில் இருப்பவர்களின் ஜாதகங்களில் மாந்தி எந்த நிலையில் இருக்கிறார் என்பதை தெரிந்து கொண்டு அதற்கேற்ற பரிகாரங்களை சென்று வாழ்வியலில் மாற்றங்களை செய்து கொண்டு ஆரோக்கியமாக இருங்கள், ஆனந்தமாக வாழுங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.